கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த யோவான் எழுதின நற்செய்தி நூல் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். யோவான் 14:14. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஆமென். இன்றைய தியான வசனம் மூலம் தேவன் நமக்கு மகத்தான உறுதி அளிக்கிறார். இயேசு இங்கு என் நாமத்தினாலே என்று சொல்வதை கவனியுங்கள். இதன் பொருள் அவருடைய நாமத்தில் ஜெபிக்கப்படும் தேவைகளை பூர்த்தி செய்வார் என்பதே. ஆனால் இவ்வசனத்தை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாக்கு நமது சுயநல தேவைகள் அல்லது மனப்பூர்வ ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. இயேசுவின் நாமத்தில் கேட்பது என்பது அவருடைய இயல்புக்கும் அவருடைய சித்தத்துக்கும் ஏற்ப கேட்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. நாம் கேட்கும் வேண்டுதல்கள் நம் சொந்த செல்வாக்கிற்காக அல்லது சொந்த பேராசைக்கு அல்ல, அதே சமயம் தேவனுடைய மகிமைக்கு என்று இருக்க வேண்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கப்படும் ஜெபங்கள் விசுவாசத்துடனே ஏறெடுக்கும் பொழுது தேவன் அந்த ஜெபங்களுக்கு பதில் அளிக்கிறார். யாராய் இருந்தாலும் அவர்கள் தேவனுடைய சித்தத்திற்கானதை கேட்கும் பொழுது அவர் அதை செய்வார் என்று இயேசு உறுதியாக கூறுகிறார். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன் என்று உறுதி அளிப்பதிலிருந்து நாம் எதை கேட்டாலும் தேவநாம மகிமைக்குரியதாகவே இருக்க வேண்டும் என்று தெளிவாக புரிகிறதல்லவா? பல நேரங்களில் நாம் நம்முடைய தேவைகளை மட்டுமே மனதில் கொண்டு பேராசையோடும் மற்றவர்கள் நம்மை பெருமையாக எண்ண வேண்டும் என்றும் நோக்கத்துடனும் அது தேவனுக்கு சித்தமானதா இல்லையா என்பதை கூட அறிந்து கொள்ளாமல் ஜெபம் செய்வோம். அதன் பின் என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் செய்வேன் என்று வாக்களித்த தேவன் எனக்கு பதில் கொடுக்கவே இல்லை என்று புலம்புவோம். இதில் தவறு யாருடையது? சற்றே சிந்தித்து பாருங்களேன்.
ஒரு பெரிய தொழிலதிபர் ஒரு நாள் தன்னுடைய இளைய மகனை கூட்டிக்கிட்டு ஒரு பெரிய மாலுக்கு போகிறார். அது பெரிய சூப்பர் மார்க்கெட்டு, கிடைக்காததே அங்கே எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக இருக்குது. அவங்க போன உடனே அவர் என்ன சொன்னார், உனக்கு என்ன வேணாலும் கேள், அதை நான் உனக்கு வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த மகன் அப்படியே போய் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக ஒரு துப்பாக்கி வேணும் அப்படின்னு, அது என்ன விளையாட்டு துப்பாக்கி இல்லை, ஒரிஜினல் துப்பாக்கி வேணும் அப்படின்னு அவன் கேட்குறான். அப்போது அவனுடைய தந்தை அதை உடனே வாங்கி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக கொடுத்துருக்க மாட்டார் இல்லையா? ஏன்னா அது அவனுக்கு தகுதியுடையது அல்ல. அதே மாதிரி அந்த சின்ன வயசில் அவனுக்கு தேவையற்றதும் கூட. சட்டமும் அதை அனுமதிக்காது, அவனால் அதை பயன்படுத்தவும் முடியாது. அதே போலதான் வசனத்துல எதை கேட்டாலும் என்ற சொல்லுக்கு பின்னால் தேவன் சில காரியங்களை வைத்திருக்கிறார். முதலாவது, தேவ நாமம் மகிமைப்பட வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னபடி, நீங்கள் என் நாமத்தில் எதை கேட்டாலும் குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்னு அவர் உறுதி அளித்திருக்கிறார். அதாவது நாம் கேட்கும் காரியம் முதலாவது தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்கு ஏதுவானதாக இருக்க வேண்டும். நல்ல படிப்பு வேண்டும் என்று கேட்கும் நாம் மதிப்பெண் கிடைத்தவுடன் தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துகிறவராக இருக்க வேண்டும். நல்ல பாடல் திறமையை கேட்டால் அதனால் தேவனுக்குரிய பாடல் பாடி தேவன் படைத்த ஜனங்களை தேவனிடம் கூட்டிச் சேர்ப்பவராக இருக்க வேண்டும். இரண்டாவது, தேவனிடத்தில் நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று யோவான் எழுதின நற்செய்தி நூல் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல வாசிக்கிறோம் இல்லைங்களா? நாம் தேவனை சாராத ஒரு உலக பிரகாரமாக வாழ்ந்து கொண்டு ஒரு தேவை என்று வருகிற போது மட்டும் தேவனை நோக்கி கூப்பிட்டால் அவர் நமக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க. தேவன் நமக்கு கற்பித்த கட்டளைகள் ஒன்றையும் கடைபிடிக்காமல் தேவையான சமயம் மட்டும் தேவனை பார்த்து எனக்கு இதை செய்யும் அதை செய்யும் என்றால் அவர் எப்படி நமக்கு வேண்டியதை செய்வார்? யோசிச்சு பாருங்களேன். ஒரு பிள்ளை, உங்க பிள்ளைங்களே எடுத்துக்கோங்க, அப்பாவையோ அம்மாவையோ சார்ந்து தான் இருக்கணும் இல்லையா? அப்படி சார்ந்து அவர்களுக்கு செவி கொடுத்து நல்ல பிள்ளையாக இருக்கும் பொழுது தானே பெற்றோராகிய நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு என்ன பண்ணுவீங்க? அது விருப்பப்பட்டது எல்லாத்தையும் அதுக்கு வாங்கி தருவீங்க. அதே போல தான் தேவனும் அவரை சார்ந்து நாம் வாழும் பொழுது தேவன் நமக்கு செவி கொடுக்கிறவராக இருப்பார். மூன்றாவது, தேவனுக்காக கனி கொடுக்கிறவராக இருக்க வேண்டும். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்வதை யோவான் 15:16 வாசிக்கிறோம். நாம் தேவன் விரும்பும் கனி உடையவராக இருத்தல் வேண்டும். பொதுவாக இனிப்பான மாங்கனி வேணும், மாங்கனி எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் அது புளிப்பாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? சாப்பிடுவீங்களா? விரும்ப மாட்டீங்க இல்லையா? ஒரு கனி நாம் சாப்பிட வேண்டுமானால் அது நல்ல சதை நிறைந்ததாக, இனிப்புள்ளதாக, நார் இல்லாததாக, பழுதடையாததாக, சரியான பக்குவத்தில் பழுத்த பழமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் இல்லைங்களா? அதே போலதான் நாம் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்றும் தேவன் விரும்புகிறார். ஆவியின் கனி நிறைந்த பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா? இந்த கனி நிறைந்த பிள்ளைகளாய் இருந்து அவர் பாதம் அமர்ந்து நாம் ஜெபித்தால் நாம் எதை கேட்டாலும் அவர் செய்வார். இதை ஒத்துக்கிறீங்களா? அடுத்தது, அக்கிரம சிந்தை இருக்கக்கூடாது. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். எவ்வளோ அழகா தாவீது சொல்லியிருக்கிறார் பாருங்க. ஆனா நாம் ஒரு அக்கிரமக்காரராக இருந்தா தேவன் நமக்கு எப்படி செவி கொடுப்பார்? யோசிச்சு பாருங்க. அல்லது நாம் கேட்கிற காரியம் ஒரு அக்கிரம காரியத்தை செய்வதாக இருந்தால் தேவன் எப்படி அதை நிறைவேற்றுவார்? என்னுடைய எதிரி அழிய வேணும், அவன் ஒன்றும் இல்லாமல் போகணும், அவன் எல்லாத்தையும் இழக்கணும், இப்படி ஜெபம் பண்ணினால் இதை தேவன் நிறைவேற்றுவாரா? யோசிச்சு பாருங்க. ஏன்னா தேவன் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கார்? உன் சத்துருக்களையும் சிநேகியுங்கள்னு தானே சொன்ன தேவன். அப்படிப்பட்ட தேவன் இந்த ஜெபத்துக்கு பதில் கொடுப்பாரா? அடுத்ததாக, இச்சைகளை நிறைவேற்ற கேட்டல் கூடாது. நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்று கொள்ளாமல் இருக்கிறீர்கள். ரொம்ப தெளிவாக யாக்கோபு சொல்றார். யாக்கோபு 4:3 இதை வாசிக்கிறோம். அதாவது தேவையில்லாத ஆடம்பர காரியத்தையோ அல்லது நமக்கு உகந்தது அல்லாத இச்சைகளை நிறைவேற்ற வேண்டிய காரியத்தையோ அல்லது ஒரு உலக பிரகாரமான தேவனுக்கு பிரியமில்லாத தேவன் கட்டளையிடாத காரியத்தை என்னதான் நீங்கள் உபவாசமோடு பணம் உபவாசித்து ஜெபிச்சம்பா அப்படின்னு சொன்னாலும் தேவன் அதை அங்கீகரிக்க மாட்டார். அப்படி செய்கிற விண்ணப்பம் வீணே. எனவே நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் இந்த காரியங்களின் அடிப்படையில் நம்மை உண்டாக்கியவரான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்டால் நாம் ஏற்ற வேளையில் நமக்கு உகந்த விதத்தில் தேவன் உச்சிதமானதை நமக்கு தர வல்லவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஸோ இனி உங்கள் ஜெபம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.